அனைவருக்கும் பள்ளிப்பாளையம் ஜோதிட கலாநிதி தனக்கோடியின் வணக்கம். தேர்தலில் நிற்பவர்களுக்கு என்ன கிரகநிலை இருந்தால் வெற்றி பெறலாம், அவர்கள் ஜாதகப்படி என்ன கிரகநிலை இருக்க வேண்டும் என்பதை பற்றி இதுவரை மேசம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம் ஆகிய ஐந்து ராசிகளுக்கு லக்னங்களுக்கு பார்த்திருக்கிறோம். அதன் தொடர்ச்சியாக இப்போது கன்னி லக்னக்காரர்களுக்கு என்ன கிரக நிலை இருந்தால் தேர்தலில் நிற்க நல்லது என்பதை பற்றி பார்ப்போம். நான் சொல்வது ஒரு ஜாதகத்திற்கு மட்டுமானது. அதே ஜாதகத்தில் வேறு கிரக நிலையங்களும் இருக்கும். அதை அவரவர் ஜாதகத்தை கொண்டு பார்க்க வேண்டும். பொதுவாக நான் கூறக்கூடிய இந்த ஜாதக நிலை இருந்தால் கண்டிப்பாக வெற்றி நிச்சயம். அதாவது கன்னி லக்னத்திற்கு லக்னாதிபதி புதன் ஆவார். இவர் தன் சொந்த வீட்டில், அதாவது கன்னி லக்னத்திலேயே அஸ்தம் நட்சத்திரம் சாரத்தில் நிற்க வேண்டும். இப்படி அவர் அஸ்த நட்சத்திர சாரத்தில் பாதம் மூணில் நிற்க வேண்டும். ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் நான்கு பாதங்கள் உண்டு என்பதால் பாதம் மூன்றில் இவர் நிற்க வேண்டும். இந்த மூன்றாம் பாதம் என்பது நவாம்சத்தில் கும்பராசியில் வரும். இப்படி கும்பராசியில் வரும்போது அங்கு சனி பகவானின் தொடர்பு ஏற்படும். நவாம்சத்தையும் கவனிக்க வேண்டும். அடுத்து சூரியனானவர் லக்னத்திற்கு ஒன்பதில் அவர் சுயசாரத்தில், அதாவது கிருத்திகை சாரத்தில் ரிஷபராசியில் நிற்க வேண்டும். அடுத்து செவ்வாயானவர் லக்னத்திற்கு ஒன்பதாம் இடமான ரிஷபராசியிலேயே மிருகசீட நட்சத்திர சாரத்தில் பாதம் ஒன்றில் நிற்க வேண்டும். இவ்வாறு நவாம்சத்தில் இவர் நிற்கும்போது அங்கு சிம்ம ராசியில் இருப்பார் நவாம்சத்தில். இப்போது இவர்களுக்கு, இந்த ஜாதகருக்கு புதன், சனி, சூரியன், செவ்வாய், சுக்கிரன் ஆகியோரது தொடர்பு ஏற்படுகிறது. இவ்வாறு தொடர்பு ஏற்படும் போது புதன் என்பவர் அறிவுக்குரியவர், சனி என்பவர் மக்கள் தொடர்புக்குடையவர், சூரியன் அரசாங்கம், செவ்வாய் அதிகார பதவி. இங்கு குருவின் பார்வையும் படுமேயானால் மரியாதை, நேர்மை போன்றவையும் வந்துவிடும். இப்படி கிரக நிலை வரும்போது கண்டிப்பாக தேர்தலில் எம்எல்ஏவாக நிற்க வாய்ப்பு பெற்று வெற்றியும் பெற முடியும். ஆனால் இந்த கிரக நிலையானது எம்எல்ஏவாக மட்டுமே இருக்குமா என்றால் இல்லை. அதில் இவருக்கு அமைச்சர் பதவியும் கிடைக்க வாய்ப்புண்டு. இதில் செவ்வாய், சூரியன், சனி, புதன் இணைவதால் இவருக்கு காவல்துறை அல்லது சட்டத்துறை அமைச்சராக பொறுப்பு கிடைக்கவும் வாய்ப்புண்டு. கல்வித்துறை அமைச்சராகவும் வரும் வாய்ப்புண்டு. ஏனென்றால் புதன் அறிவுக்குரியவர், கல்வியும் துறையும் கிடைக்க வாய்ப்புண்டு. எப்படி இருந்தாலும் இந்த கிரக நிலையில் உள்ளவர் தேர்தலில் வெற்றி பெற்று அமைச்சராகி விடுவார். அதேபோல் இவர்கள் கீழ்நிலை, அதாவது பஞ்சாயத்து சேர்மன் இது போன்ற பதவிகள் கிடைத்து நின்றாலும் வெற்றி பெறுவார்கள். அதிலும் ஒரு நல்ல நிலையிலேயே இருப்பார்கள். ஆகவே இந்த நிலையில் ஜாதகர்கள் கண்டிப்பாக தேர்தலில் நிற்கலாம் என்று கூறிக்கொள்கிறேன். மேலும் விவரங்களுக்கு என்னை தொடர்பு கொள்ளலாம். எனது ஃபோன் நம்பர் தொண்ணூற்றி மூணு அறுபத்தி நாலு பதினொன்று பன்னெண்டு தொண்ணூற்றி நாலு மற்றும் தொண்ணூற்றி நாலு எண்பத்தி ஏழு முப்பத்தி ஒன்று முப்பத்தி மூணு ஜீரோ ஜீரோ. நான் கூறுவது ஒரு லக்கணத்திற்கு ஒரு ஜாதக நிலை மட்டுமே. ஆகவே தங்கள் ஜாதகத்தை அனுப்பி தாங்கள் தேர்தலில் நிற்கலாமா, செய்யும் செலவுகள் நமக்கு நன்மை தருமா என்பதை பற்றி பார்த்து கொள்ளலாம். மேலும் சந்தேகங்களுக்கும் ஜோதிடம் பார்ப்பதற்கும் என்னை அழைக்கலாம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். இதன் தொடர்ச்சியாக நாளை அடுத்த ராசியான துலா ராசிக்கான நிலை பற்றி பார்ப்போம். தேர்தல் நெருங்குவதால் இவை அனைத்தையும் தெரிந்து கொள்வது நல்லது. நன்றி.